வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வடக்கு கிழக்கு இணைத்தாலே எமக்கு தீர்வு, சாணக்கியன் எடுத்துரைப்பு. உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், மஹிந்த தேசப்பிரிய தெரிவிப்பு. அனுர அரசாங்கத்தில் அபிவிருத்தி பணிகள் முற்றாக முடக்கம், சாகர காரியவசம் விமர்சனம். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையான ரணில் அம்பலப்படுத்திய உண்மைகள். அனைவரும் சமம் என்ற சட்டத்தின் கருத்து இந்திய ஒப்பந்தங்களில் வெளிப்படையாக மீறப்பட்டுள்ளது, உதயகமன்பில தெரிவிப்பு. கனடிய பொதுத் தேர்தலில் ஹரி ஆனந்த சங்கரி உட்பட மூன்று தமிழர்கள் வெற்றி.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
கிழக்கு மாகாணமும் வடமாகாணமும் தனித்தனியாக பிரிந்திருப்பதால் நாம் எதனையும் சாதித்துவிட முடியாது. எனவே இரண்டு மாகாணங்களும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக மூதூர் பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளரை ஆதரித்து நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், ஆரம்பத்தில் ஆயுதமேந்தி போராடிய நாங்கள் வேறு வழியில்லாமல் ஜனநாயக ரீதியில் ஒரே இலங்கைக்குள் தற்போது எமது உரிமைக்காக போராடிக் கொண்டிருக்கின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எமது கட்சியை தவிர்த்து ஏனைய கட்சிகளுக்கும் எமது மக்கள் வாக்களித்துள்ளனர். தமிழ் மக்களுக்கான நிரந்தரமான தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சிந்திக்கின்ற கட்சி எமது கட்சி மாத்திரமே. தேசிய மக்கள் சக்தியில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். அவர்கள் இந்த பிரதேசத்துக்கு வந்திருப்பார்களா என்பது கூட சந்தேகமே. திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தி அமைச்சர் தமக்கு வாக்களித்த மக்களுடைய பிரச்சினைகளை பார்க்காமல் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்து அங்குள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பேசுகிறார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமே ஜனாதிபதியின் கட்சியை நாங்கள் தோற்கடித்தவர்கள். திருகோணமலை மாவட்டத்தில் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்காவிட்டிருந்தால் அவர்களால் இந்த மாவட்டத்தில் வெற்றி பெற்றிருக்க முடியாது. தமிழர் தலைநகரமான திருகோணமலையில் சிங்கள பேரினவாத கட்சி வென்றிருக்கின்றது என்றால் அது எங்களுக்கு அபாயகரமானதாகும். எங்களுடைய பூர்வீக நிலங்களை நாங்கள் இழக்க வேண்டி ஏற்படும். திருகோணமலை மாவட்டத்தில் சிங்கள மக்களுடைய எண்ணிக்கை எழுபது வீதத்தால் அதிகரித்துள்ளது. ஆனால் சிங்கள மக்கள் வாழுகின்ற மாவட்டத்தில் அவர்களுடைய எண்ணிக்கை இருபது வீதத்தால் மாத்திரமே அதிகரித்துள்ளது. இது திட்டமிட்ட குடியேற்றத்தை தெளிவாக காட்டுகின்றது அல்லவா? தமிழ் மக்களின் பிரச்சினைகளை நாங்கள்தான் பேச வேண்டும். அதற்கான தீர்வுகளை நாங்கள்தான் முன்வைக்க வேண்டும். பேரினவாத கட்சி வேட்பாளர்களினால் முன்வைக்க முடியாது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி விடுவதே மிக சிறந்த பாதுகாப்பு என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். அண்மைக்கால சம்பவங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், உங்களில் யாராவது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அண்மை காலங்களில் இருந்தவர்களில் பலர் தங்களுக்கு மரண அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியிருந்தார்கள். இவர்கள் ஏதாவது தகராறுகளுடன் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடாது. அவ்வாறான உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் இலங்கையை விட்டு வெளியேறலாம் அல்லது வீடுகளை விட்டு வெளியில் நடமாடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என மஹிந்த தேசப்பிரிய தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தில் நாட்டின் அபிவிருத்தி பணிகள் முற்றாக முடங்கியுள்ளதாக பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் விமர்சித்துள்ளார். பத்திரமுள்ள நெலும் மாவத்தையில் உள்ள sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமை காரியாலயத்தில் நேற்று மாலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் பொதுமக்கள் மத்தியில் பகைமை உணர்வை வளர்ப்பதிலும் பொய்களை அள்ளி வீசுவதிலும் மட்டுமே கவனம் செலுத்தியுள்ளது. அவ்வாறான செயற்பாடுகளினால் நாட்டுக்கு எந்தவித நன்மையும் ஏற்பட போவதில்லை. அதே நேரம் முன்னைய அரசாங்கம் மிக சிறப்பான முறையில் நாட்டின் அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டு வந்தது. நாடு முழுவதும் அபிவிருத்தி செயற்பாடுகள் நடைபெற்று வந்தது. ஆனால் இந்த அரசாங்கத்தில் இப்போது அவை அனைத்தையும் நிறுத்தப்பட்டுவிட்டன. அதற்கு பதிலாக பொய்களை மட்டுமே மூலதனமாக கொண்டு இந்த அரசாங்கம் முன்கொண்டு செல்லப்படுவதாக அவர் கூறியுள்ளார். நாளாந்தம் பல்வேறு நபர்கள் வரவழைக்கப்படுகின்றனர். எனினும் நான் வரும்போது மாத்திரம் ஊடகங்களுக்கு தெரியப்படுத்துகிறீர்கள் என ஆணைக்குழுவிடம் கேள்வி எழுப்பியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பொது பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை வைப்பு கணக்குகளில் வைத்திருப்பது குற்றம் என்றும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவிடம் சுட்டிக்காட்டியதாக கூறினார். நேற்று ஆணைக்குழுவில் மூன்று மணி நேரத்துக்கு மேலாக வாக்குமூலம் வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நான் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் வாக்குமூலம் அளித்தேன். சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது தேசிய சேமிப்பு வங்கியில் வைத்திருந்த நிலையான வைப்புத் தொகையை திரும்ப பெற்ற சம்பவம் தொடர்பாக ஏப்ரல் பத்து நான் வெளியிட்ட ஊடக அறிக்கை தொடர்பான உண்மைகளை விசாரிக்க அழைக்கப்பட்டேன். புத்தாண்டு தினத்தன்று நான் கொழும்பில் இல்லாததால் அங்கு வர முடியாது என்று நான் முதலில் அவர்களிடம் சொன்னேன். ஏனென்றால் நாம் சிங்கள புத்தாண்டை கொண்டாடுகின்றோம். ஆளும் தரப்புக்கு சிங்கள புத்தாண்டு இருக்கின்றதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நம்மிடம் அது இருக்கின்றது. மேலும் எனது வழக்கறிஞர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார். எனக்கு இரண்டாவது கடிதம் வந்தது. எனது வழக்கறிஞர் அவர் வெளிநாட்டில் இருப்பதாக கூறி லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தின் இயக்குநர் ஜெனரலுக்கு ஒரு கடிதத்தையும் அனுப்பியிருந்தார். எனினும் ஏப்ரல் இருபத்தொன்று லஞ்ச ஒழிப்பு ஆணையம் மீண்டும் ஒரு கடிதம் அனுப்பியது. அதில் ஏப்ரல் இருபத்தைந்து வாக்குமூலம் தர வருமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனது வழக்கறிஞர் ஏப்ரல் இருபத்தி ஏழு கொழும்பில் இருக்க மாட்டார் என்று எனக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தும் என்னை வர சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
ஏப்ரல் இருபத்தொன்று வரை நான் கொழும்பில் தங்காமல் இருந்ததற்கு கூறப்பட்ட காரணம் நியாயமானதா என்பதை பற்றி தாம் விசாரித்தார்கள் என்று அவர்கள் கூறியிருந்தனர். ஆணையத்திடமிருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த சம்பவத்தில் நான் தேவையில்லாமல் ஈடுபட்டதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த கதையின் அடிப்படையில் நான் ஒரு குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்ளப் போவதால் எனக்கு ஒரு வழக்கறிஞர் தேவை என்று தெரிவிக்கப்பட்டது. நாளாந்தம் பல்வேறு நபர்கள் வரவழைக்கப்படுகின்றனர். எனினும் நான் வரும்போது மாத்திரம் ஊடகங்களுக்கு தெரியப்படுத்துகிறீர்கள் என ஆணைக்குழுவிடம் இன்று நான் கூறினேன். அத்துடன் ஆணைக்குழுவில் உள்ள ஆவணங்கள் வெளிநபர்களுக்கு காண்பிப்பதற்கும் நான் எதிர்ப்பு வெளியிட்டேன். ஏப்ரல் பதினோராம் தேதி மட்டக்களப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரையை நான் அவர்களுக்கு காட்டினேன். அதில் நான் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய உண்மைகளை அவர் குறிப்பிட்டிருந்தார். அப்படியென்றால் கமிஷனின் கடிதங்கள் ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து எடுக்கப்படும் என்ற அர்த்தமா? இந்த சூழ்நிலையில் அவருக்கு நீதி கிடைக்குமா என்று தெரியாததால் அவர் தனது வழக்கறிஞருடன் கமிஷன் முன் முன்னிலையாக வேண்டும் என நான் அவருக்கு தெரிவித்தேன். கமிஷனுக்கு தெரிவிக்கப்பட்ட விஷயங்கள் குறித்து ஜனாதிபதி எப்படி பேச முடியும்? இந்த நாட்டில் மாகாண சபைகளும் மத்திய அரசாங்கமும் ஒதுக்கீட்டு சட்டத்தின்படி மட்டுமே பணத்தை செலவிட முடியும் என்று நான் ஆணையத்தின் முன் கூறினேன். இது செலவழிக்கக்கூடிய மற்றும் கடன் வாங்கக்கூடிய மொத்த தொகையை கொண்டுள்ளது. எந்தெந்த துறைகளில் அதை செலவிட வேண்டும் என்பதனையும் அது குறிப்பிடுகிறது. இது தொடர்ச்சியான செலவு மற்றும் மூலதன செலவினங்களை குறிக்க வேண்டும். இந்த பணத்தை அமைச்சகங்கள், துறைகள் மற்றும் திட்டங்களால் பல்வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம். அது சேகரிக்கப்பட்டால் மட்டுமே வைப்பு கணக்கில் வைப்பு செய்ய முடியும். நாடாளுமன்றம் அல்லது மாகாண சபையின் ஒதுக்கீட்டு மசோதாவால் அனுமதிக்காவிட்டால் வைப்பு கணக்குகளில் வைப்பு செய்ய முடியாது. தொடர்புடைய ஆண்டுகளில் மத்திய அரசு அதை வைப்பு கணக்குகளில் வைப்பு செய்ய அனுமதிப்பதில்லை. இந்த பணம் செலவழிக்க கொடுக்கப்படுகிறது. பின்னர் அந்த பணம் பொருளாதாரத்துக்குள் செல்கிறது. அந்த பணம் பொருளாதாரத்துக்குள் செல்லும்போது பொருளாதாரம் வளரும். இந்த பணத்தை எல்லாம் எடுத்து வைப்பு கணக்குகளில் போடும்போது என்ன நடக்கும்? இந்த பணம் அரசாங்கத்துக்கு அதன் பணிகளை செய்வதற்காக வழங்கப்படுகிறது. இந்த பணம் உடனடியாக அந்த நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். மக்கள் செலுத்தும் பணத்தை யாராவது எடுத்து வைப்பு கணக்குகளில் போடுவது சரியா? அவர்கள் இப்படியே தொடர்ந்தால் கருவூல செயலாளர் மீதும் அரசாங்கத்தின் மீதும் வழக்கு தொடர வேண்டியிருக்கும் என்று நான் அவர்களிடம் சொன்னேன். அரசாங்கம் செலவு செய்யவில்லை என்றால் அவர்களால் எப்படி பொருளாதாரத்தை நடத்த முடியும்? அவர்களிடம் பணம் இல்லை என்றால் அவர்கள் கடன் வாங்க வேண்டும் அல்லது சம்பளம் கொடுக்க வேண்டும். வைப்பு கணக்குகளின் காலம் முடியும் வரை சம்பள கொடுப்பனவுகளை ஒத்திவைக்க வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றனர். எனக்கு தெரிந்தவரை வைப்பு கணக்குகளிலிருந்து பணம் எடுப்பது குற்றமல்ல. குற்றம் என்பது வைப்பு கணக்குகளில் பணத்தை வைப்பது. செலவுகளை ஈடுகட்ட பணத்தை கொடுத்துவிட்டு அதற்கு பணம் செலுத்துவதற்கு பதிலாக சேமிப்பு கணக்கில் போடப்பட்டால் என்ன ஆகும்? இந்த விடயத்தை நான் நன்றாக விளக்கினேன். சேமிப்பு வங்கி ஒரு வணிக வங்கி அல்ல. மற்ற இரண்டு வங்கிகளும் வணிக வங்கிகள். அந்த உண்மைகள் அனைத்தையும் நான் அவர்களுக்கு தெரிவித்தேன் என்று முன்னாள் ஜனாதிபதி கூறியுள்ளார்.
இந்தியாவுடன் கைச்சாத்திட்டுள்ள மின்சக்தி மற்றும் எரிபொருள் தொடர்பான திட்டத்துக்காக இலங்கை வரும் இந்தியர்களுக்கு ஜனாதிபதிக்கு நிகரான விடுபாட்டுரிமைகள் வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகமன்பிள்ள தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்ட அவர், இந்தியாவுடன் கைச்சாத்திட்ட ஏழு திருட்டு ஒப்பந்தங்களில் இரண்டின் உள்ளடக்கங்களை தாம் அண்மையில் வெளிப்படுத்தியதாக தெரிவித்தார். அதில் இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான எண்ணெய் குழாய் இணைப்பு தொடர்பான முத்தரப்பு ஒப்பந்தத்தின் ஏழாவது சரத்தில் இந்த ஒப்பந்தம் தொடர்பான வேலை திட்டத்தில் பங்கு பெற்றும் இந்தியர்களுக்கும் அதில் இந்திய அரசாங்கத்துக்காக பணியாற்றும் இலங்கையர்களுக்கும் எதிராக வழக்கு தொடர முடியாது என்ற விடுபாட்டு உரிமை வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளதாக உதயகமன்பிள்ள குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று மதுரைக்கும் மன்னாருக்கும் இடையிலான மின்சார பரிமாற்ற திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்தின் ஏழாவது சரத்திலும் இத்தகைய விடுபாட்டுரிமை தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இந்த வேலை திட்டங்களால் ஏற்படும் சூழல் பாதிப்புகள் அல்லது வேறு சில விடயங்கள் தொடர்பிலும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள தரப்பினருக்கு எதிராக வழக்கு தொடர முடியாது. இலங்கையின் சட்டத்துக்கமைய நாட்டின் முதல் குடிமகனான ஜனாதிபதி மாத்திரமே இத்தகைய விடுபாட்டு உரிமைக்கு உரித்துடையவராவார். எனவே அரசியலமைப்பின் பன்னிரண்டு ஒன்று சரத்தின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்து இந்த ஒப்பந்தங்களில் வெளிப்படையாக மீறப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகமன்பிள்ள குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து கனடிய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட ஆறு தமிழ் வேட்பாளர்களில் இலங்கை தமிழரான ஹரி ஆனந்த சங்கரி உட்பட மூவர் வெற்றி பெற்றுள்ளனர். கனடிய பொதுத் தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. இந்த தேர்தலில் லிபரல் கட்சியின் சார்பில் மூவரும், கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் இருவரும், பசுமை கட்சியின் சார்பில் ஒருவரும் என மொத்தம் ஆறு தமிழர்கள் வேட்பாளர்களாக போட்டியிட்டுள்ளனர். இவர்களில் லிபரல் கட்சி சார்பில் போட்டியிட்ட மூன்று தமிழர்களும் வெற்றி பெற்றுள்ளனர். இதுவரையில் வெளியான முடிவுகளின் அடிப்படையில் அனிதா ஆனந்த் இருபத்தி எட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி எட்டு வாக்குகளையும், ஹரி ஆனந்த சங்கரி முப்பத்தி மூவாயிரத்து நூற்று அறுபத்தி நான்கு வாக்குகளையும், ஜீனிதா நாதன் இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோரு வாக்குகளையும் பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வாகியுள்ளனர். இந்த தேர்தலில் அதிக ஆசனங்களை வெற்றி பெற்று லிபரல் கட்சி சிறுபான்மை ஆட்சி அமைத்துள்ள நிலையில் மீண்டும் அனிதா ஆனந்த், ஹரி ஆனந்த சங்கரி ஆகியோருக்கு அமைச்சு பதவிகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.